ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேஸ்டான புலாவ் செய்ய போகிறோம். அதை எப்படி ரொம்ப ஈஸியாக குக்கரில் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ புலாவ் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே நம்ம இதில் எடுத்து வச்சுருக்கிற அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கசகசா, ஒரு அன்னாசி பூ, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 3 ஏலக்காய், 2 பிரியாணி இலை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணி செய்ய போகிறோம். ரொம்ப சேர்த்தோம்னா நமக்கு ரொம்ப ஹெவியாக இருக்கும் ஆயிலாக. இப்போ சோம்பு பொரிஞ்சிச்சு. நம்ம 4 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம் நீள நீளமாக. இதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். 4 கிராம் அரிசி நான் ஊற வச்சுருக்கேன். ஸோ 4 வெங்காயம் எடுத்துருக்கிறேன். 100 கிராமுக்கு ஒரு வெங்காயம். இப்போ ஆனியன் வதங்கும் போது கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப கறிக்கிற வேண்டாம். ஏன்னா நம்ம புலாவ் தான் செய்ய போகிறோம். ஆனியன் லைட்டாக பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் பிரியாணி மசாலா வீட்டில் பண்ணது, 1 டேபிள் ஸ்பூன் ஆச்சி கரம் மசாலா நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ளேவருக்காக நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வீட்டில் அரைச்ச மசாலா வச்சு பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சால் போதும், புலாவ் தான். இப்போ இதில் எண்ணெய் பிரிஞ்சிடுச்சு. நான் 1 கப் பச்சை பட்டாணியை கழுவி வச்சுருக்கேன். இதை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்து செய்யும்போது புலாவ் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பட்டாணி லைட்டாக வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புதினா மல்லியை ஆட் பண்ணிடலாம். நான் ஒரு ஹாஃப் தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 300 ml இருக்கும். basmati rice 400 கிராம் ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் 400 கிராம் அரிசிக்கு 800 ml water போதும். நான் இந்த தேங்காய் பால், அரிசி ஊற வச்ச வாட்டர் எல்லாத்தையும் சேர்த்து அளந்து 800 ml add பண்ணிக்க போகிறேன். நம்ம வாட்டர் 800 ml சேர்த்தா போதும். அதுக்கு மேலே சேர்த்தா குழஞ்சிடும். குக்கரில் வந்து கரெக்டாக வைக்கணும் தண்ணி, அப்போ தான் குழையாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நான் அரிசி ஊற வச்ச தண்ணி, தேங்காய் பால் இதெல்லாம் சேர்த்தோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கனால கொதி வர வேண்டாம். லைட்டாக ஹீட் ஆனோடனே நம்ம அரிசி ஆட் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணி கிளறி விட்டோடனே லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஹாஃப் லெமன் எடுத்து வச்சுருக்கோம். இதை மேலே பிழிஞ்சு விட்டுறலாம். நம்ம குக்கரில் பிரியாணி புலாவெலாம் செய்யும்போது இந்த மாதிரி ஹாஃப் லெமனை மேலே பிழிஞ்சு விட்டோம்னா குழையாமல் நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வந்தோடனே 4 மினிட்ஸ் சிம்மில் வச்சிடலாம். இந்த டைமிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம அரிசி 1 ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கனால 4 மினிட்ஸ் டைமிங்கே போதுமானது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஸ்டீம் போனோடனே நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். நம்மளோட சுவையான புலாவ் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான புலாவ் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், புலாவ் குழையாமல் நல்லா உதிரியாக அழகாக ரெடி ஆகிருக்கு. சூப்பரான பிரியாணி நறுமணத்தோட சுவையான புலாவ் ரெடி. நீங்களும் மறக்காமல் இந்த புலாவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.